வணக்கம் நண்பர்களே. நாம அன்றாட வாழ்க்கையில ஒருத்தருக்கொருத்தர் உதவி பண்ணிக்கிறது சாதாரணம்தான். ஆனா முன்னோர்கள் சொன்ன மாதிரி சில பொருட்களை மட்டும் ஒருபோதும் கடனா வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த பொருட்கள் உங்க வீட்டுக்கு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும். அந்த அஞ்சு ஆபத்தான பொருட்கள் என்னன்னு தெரியுமா? கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நேர்மறையான மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. நம்ம பட்டியல்ல முதல் இடத்துல இருக்கிறது ரொம்ப சாதாரணமா நாம நினைக்கிற ஒரு பொருள், பேனா. உயிர் பரீட்சை எழுதும் போதோ இல்ல ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடும் போதோ ஒரு நிமிஷம் உங்க பேனாவை தாங்களேன் அப்படின்னு கேக்குறது நம்ம பழக்கம். இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி ஒருத்தரோட பேனா அவங்களோட அறிவு, படிப்பு, தொழில் மற்றும் அவங்களோட தலையெழுத்தோட சம்பந்தப்பட்டது. சனி மற்றும் புதன் கிரகங்களோட ஆதிக்கம் பேனாவுக்கு இருக்கு. நாம ஒருத்தரோட பேனாவை கடனா வாங்கும் போது அவங்களோட புண்ணியத்தையும் கர்மாவையும் நாம பகிர்ந்துக்கிற மாதிரி ஆகிடும். குறிப்பா ஒருத்தர் நல்ல நிலையில வெற்றிகரமா இருந்தா அவரோட பேனாவை நாம வாங்கும்போது அவரோட நேர்மறை ஆற்றல் நமக்கு கிடைக்கும்னு சிலர் நினைக்கலாம். ஆனா அது தப்பு. மாறா நம்மளோட நல்ல நேரம், நம்மளோட உழைப்புக்கான பலன் அவங்களுக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. அதே போல கஷ்டத்துல இருக்கிற ஒருத்தரோட பேனாவை வாங்கினா அவங்களோட கஷ்டங்கள் நம்மள வந்து சேரும். அதனால இனிமே யார்கிட்டயும் பேனாவை கடனா வாங்காதீங்க. அவசரத்துக்கு தேவைப்பட்டா கூட அந்த பேனாவை அவங்களுக்கு திருப்பி கொடுக்காம நீங்களே வச்சுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு பேனாவை பயன்படுத்துங்க. அடுத்ததா நாம பார்க்க போற பொருள் படுக்கை. படுக்கைனா வெறும் மெத்த பாய் மட்டும் இல்லைங்க. தலையணை, படுக்கை விரிப்பு எல்லாமே இதுல அடங்கும். வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்தா நம்ம படுக்கையை பகிர்ந்துக்கிறது இயல்புதானே. ஆனா ஒருத்தரோட படுக்கையை நாம கடனா வாங்கி பயன்படுத்துறது மிகப்பெரிய தவறு. வாஸ்து சாஸ்திரப்படி நாம தூங்குற படுக்கை நம்மளோட உடம்புல இருந்து வர ஆற்றல், அதாவது ஆரா அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஆற்றலை உள்வாங்கிக்குது. நம்மளோட சந்தோஷம், துக்கம், கனவு, ஆரோக்கியம், நோய் இப்படி எல்லாத்தோடைய அதிர்வுகளும் அந்த படுக்கையில பதிஞ்சிருக்கு. நாம மத்தவங்களோட படுக்கையை பயன்படுத்தும் போது அவங்களோட எதிர்மறை ஆற்றல்கள், அவங்களுடைய உடல் நல பிரச்சனைகள், மனக்கவலைகள் இப்படி எல்லாமே நம்மள தொத்திக்கிற வாய்ப்பு அதிகம். இதனால சரியா தூக்கம் வராது, கெட்ட கனவுகள் வரும், ஏன் சண்டைகள் கூட வரலாம். ஒவ்வொருத்தரோட ஆற்றல் வலயமும் தனித்தன்மையானது. அத மத்தவங்களோட ஆற்றலோட கலக்க விடுறது நம்ம நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் நாமளே கெடுத்துக்கிற மாதிரி. அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களோட படுக்கையை பயன்படுத்துறத தவிர்த்துடுங்க.
நம்ம பட்டியல்ல மூணாவதா இருக்கிற பொருள் உடைகள். நண்பர்களுக்குள்ள ட்ரெஸ்ஸை மாத்தி போட்டுக்கிறது, விசேஷங்கள்னா மத்தவங்க ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கிறது, இதெல்லாம் ரொம்பவே சகஜம். ஆனா சாஸ்திரப்படி இதுவும் தவறான ஒரு பழக்கம். உடைகள் நம்ம உடம்போட நேரடி தொடர்புல இருக்கு. நம்ம வியர்வை, நம்மளோட ஆற்றல் எல்லாமே இதுல கலந்திருக்கும். ஜோதிட ரீதியா ஆடைகளுக்கு சுக்கிர பகவானோட ஆதிக்கமும் இருக்கு. சுக்கிரன் தான் ஒருத்தருக்கு சுகத்தையும் செல்வத்தையும் வசீகரத்தையும் கொடுக்கிறவரு. நாம மத்தவங்களோட உடையை அணியும் போது அவங்களோட கிரக ஆற்றல்களையும் அவங்களோட அதிர்ஷ்டத்தையும் துரதிர்ஷ்டத்தையும் நாம ஏத்துக்கிறோம். இதனால நமக்கு வர வேண்டிய நல்ல வாய்ப்புகள் கூட தடப்படலாம். தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு அறிவியல் ரீதியா காரணங்கள் இருந்தாலும் ஆன்மீக ரீதியா அடுத்தவங்களோட எதிர்மறை ஆற்றல்கள் நம்ம உடம்புல நுழைய இது ஒரு வழியா அமையுது. அதனால எவ்வளவு நெருங்கிய நண்பர்களா இருந்தாலும் அவங்களோட உடைகளை வாங்கி பயன்படுத்துறத தவிர்த்திடுங்க. அடுத்ததா ஒரு சின்ன பொருள் தான், ஆனா அதோட தாக்கம் ரொம்பவே பெருசு. அதுதான் கைக்குட்டை. கைக்குட்டை எதுக்கு பயன்படுத்துவோம்? வியர்வைய துடைக்க, கண்ணீரை துடைக்க, இப்படிதான். இதுல துக்கம், வலி, கவலை போன்ற உணர்வுகள் கலந்திருக்கு. ஒருத்தர் தன் சோகத்தை துடைச்ச கைக்குட்டைய நாம வாங்கி பயன்படுத்தினா அவங்களோட சோகத்தையையும் வலியையும் நாம கடன் வாங்கறது சமம். சாஸ்திரப்படி கைக்குட்டைய பரிமாறிக்கிறது உறவுகள்ல விரிசலை உண்டாக்கும்னு சொல்லப்படுது. இது இரண்டு பேருக்கு நடுவுல பிரிவினையையும் சண்டையும் உருவாக்குது. ஏன்னா அதுல இருக்கிற எதிர்மறை ஆற்றல் ரெண்டு பேரோட உறவையும் பாதிக்கும். அதனால அவசரத்துக்கு கூட அடுத்தவங்களோட கைக்குட்டைய வாங்கி பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலா டிஷ்யூ பேப்பர் பயன்படுத்தலாம், இல்ல உங்க துணியிலேயே கூட தொடச்சுக்கலாம். கைக்குட்டை ரொம்பவே ஒரு தனிப்பட்ட, அதாவது ஒரு பர்சனலான பொருள். கடைசியா நம்ம பட்டியல்ல இருக்கிறது ரொம்பவே முக்கியமானது பணம். பணம் இல்லாம வாழ்க்கையே இல்ல. அவசரத்துக்கு கடன் வாங்குறதும் கொடுக்கறதும் தவிர்க்கவே முடியாது. ஆனா பணத்தை கடனா வாங்குறதுல சில விதிகளை நாம கண்டிப்பா கடைபிடிக்கணும். பணங்கிறது வெறும் காகிதம் இல்லைங்க, அது அன்னை மகாலட்சுமியோட சொரூபம். நாம ஒருத்தர்கிட்ட பணத்தை கடனா வாங்கும்போது ஒரு விதமான கடன் பந்தத்துக்குள்ள நுழையிறோம். அந்த பணத்தை சரியா திருப்பி கொடுக்காத வரைக்கும் நம்ம மேல ஒரு எதிர்மறை ஆற்றல் இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல பணத்தை கடனா கொடுக்கவோ இல்ல வாங்கவோ கூடாது. அப்படி செஞ்சா அந்த பணம் நம்ம கிட்ட தங்காது, வறுமையும் பெருகும்னு சொல்லப்படுது. வாங்கின கடனை முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா திருப்பி கொடுத்துடணும். வட்டிக்கு மேல வட்டி போட்டு அது நம்ம நிம்மதியை முழுசா கெடுத்துரும். தேவைப்பட்டா கடன் வாங்குங்க, ஆனா அதை ஒரு பழக்கமா மாத்திக்காதீங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நூறு தடவை கூட யோசிங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதுதான் லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம வீட்டுல நிரந்தரமா தங்க வைக்கும்.
பாத்தீங்களா நண்பர்களே, நாம ரொம்ப சாதாரணம்னு நினைக்கிற இந்த பொருட்கள்ல எவ்வளவு விஷயங்கள் அடங்கியிருக்குன்னு. இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மூட நம்பிக்கை அப்படின்னு ஒதுக்காம இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆற்றல் தத்துவத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இது மத்தவங்க மேல நம்பிக்கை இல்லாம இருக்கிறதுக்காக சொல்லப்படல. நம்மளோட நேர்மறை ஆற்றலை பாதுகாக்கவும் தேவையில்லாத கஷ்டங்கள்ல இருந்து நம்மள பாதுகாக்கவும் தான் நம்ம முன்னோர்கள் இந்த விதிகளை வகுத்திருக்காங்க. இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.